ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி சுரேந்திரபுரியை சுற்றி பார்க்கலாமா? சுரேந்திரபுரியோட என்ட்ரன்ஸில் நாங்கள் எடுத்த ஃபோட்டோ. நாங்கள் ஒரு 4-5 ஃபேமிலி சேர்ந்து போயிருந்தோம். சுரேந்திரபுரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்தியாவில் உள்ள அத்தனை கோயில்கள், பூலோகம், சொர்க்கலோகம், நாகலோகம், யமலோகம், அத்தனை கோயில்களோட சிலைகள் எல்லாமே இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்குறது என்னது அப்படின்னா, அம்மனோட ஒவ்வொரு பாகமும் விழுந்த இடத்துல ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. ஸோ அந்த அம்மனோட அத்தனை கோயில்களில் உள்ள ரூபங்களை அப்படியே சிலை வடிவில் வடித்து வச்சுருந்தாங்க. இதை பார்க்குறதுக்கும் நமக்கு நிறையா ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே நாங்கள் போனோம். நெக்ஸ்ட்டு அந்த அம்மனோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கேனிங் கோடு வச்சுருந்தாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கலாம். கோவில்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு புராணங்களும் அந்த இப்போ பஞ்சபாண்டவர்கள்னால் அவர்களோட ஸ்டோரி, அப்புறம் கிருஷ்ணர்னால் அவரோட அவதாரங்கள், கிருஷ்ணரோட அத்தனை அவதாரங்களும் அவர் பிறந்ததில் இருந்து அவர் போரிட்டு அவர் என்னென்ன அவரோட வரலாறு இருக்கோ அத்தனையும் ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு இடத்துல வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே போல் நாகலோகத்தில் வந்து எப்படி இருப்பாங்க, அந்த இருட்டான இடத்துல தானே இருக்கும். ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே நான் வந்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். பட் நீங்கள் நேரில் போய் அதை பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு இம்ப்ரெஷனாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு உடம்பெல்லாம் அப்படியே மெய்சிலிர்க்கும். ஏன்னா அத்தனை சிலைகளும் அப்படி தத்ரூபமாக வடித்து வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே நமக்கு அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. உண்மையை சொல்லப்போனால் அங்கே நிறையா அவதாரங்கள் என்னது அப்படிங்கிறதே தெரியலை. பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களும் ஒரு கோயில்கள் விடாமல் இப்போ காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும், அப்புறம் கைலாசநாதர் வரைக்கும் எல்லா கோயில்களும் அந்த கோயில்களோட அமைப்பு கூட, இப்போ நம்ம கோபுரங்கள் எப்படி இருக்கும், இப்போ நம்ம காசி விஸ்வநாதர்னா அந்த கோபுரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட வடிவமைப்பு வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே போல் யமலோகத்தை நாம் செய்கிற ஒவ்வொரு தப்புக்கும் என்னென்ன தண்டனை அப்படிங்கிறதையும் சிலையாக மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. சிவன் வந்து கைலாசத்தில் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த கைலாசத்துக்கு போகும்போது அது வந்து எவ்வளவு குளிரும் அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்கிறதுக்காக கைலாசநாதர் இருக்கக்கூடிய அந்த சிலையை கூட அவங்க எப்படி வச்சுருந்தாங்கன்னா, அந்த குளிர் ஏசி இருக்க மாதிரியே இருந்துச்சு. அதை தண்ணியை தாண்டி நம்ம போகும்போது நமக்கு அப்படி ஒரு குளிர் இருந்துச்சு. அதை நம்ம உள்ளே போய் அவரை தரிசிக்கும் போது நம்மளோட உடம்பு அப்படி ஒரு மெய் சிலிர்த்துச்சு. ஒரு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு இது.
நம்ம வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களுக்குமே நம்மளால் போக முடியாது. ஆனால் இந்த சுரேந்திரபுரி ஒரு இடத்துக்கு நம்ம போனோம்னா அத்தனை கோயில்களில் இருக்கக்கூடிய சிலைகள், அந்த கோயில்களோட அமைப்பு, அப்புறம் வரலாறுன்னு அத்தனையும் இருக்குது. நாம் சொல்கிறது வந்து கம்மியான விஷயங்கள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து வீடியோ நம்ம எடுத்து போட்டோன்னா இன்னும் 10 வீடியோ போட்டாலும் அதுக்கு பத்தாது. அவ்வளோ ஒரு அழகு. அங்கே போனோன்னா நம்மளோட உடம்பே அப்படியே ஒரு மெய்சில் இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நமக்கு வந்து அங்கே பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பிரேக் எடுத்துக்கிறதுக்கு அங்கே கூட கோமாதாலேருந்து வரக்கூடிய பால் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க ஐட்டங்கள்ஸ். அதை சாப்பிட்டுட்டு நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்தோன்னா நமக்கு கண்டிப்பாக ஒன் டே ஃபுல்லாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அத்தனையுமே நமக்கு வந்து நம்ம கொடுக்குற என்ட்ரன்ஸ் ஃபீஸை விட அதிகமான ஒர்த்து உள்ள ஒரு இடம். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மைண்டில் வந்து அது வருஷக்கணக்காக நிற்கும். ஸோ நாங்கள் நல்லா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா செகந்திராபாத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சுரேந்திரபுரிக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் போகிறீங்களோ இல்லையோ, பட் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா இந்திய கோயில்களோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும். அதே போல் அதோட வடிவமைப்பு தெரியும். அந்த கோயிலுக்கு போன ஒரு அந்த இம்ப்ரெஷன் உங்களுக்கே தோணும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. படை வீரர்கள் வந்து எப்படி இருந்தாங்க, அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து எப்படி வீரர்களை சுற்றி வளைச்சாங்க, அதோட மோட் ஆஃப் ஆக்ஷன் என்ன, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வச்சுருந்தாங்க. நாங்கள் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கு வந்து ஒரு 1% ஆஃப் விஷயங்கள் தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் சுரேந்திரபுரிக்கு போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும் அதோட அழகு என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்களும் அங்கே போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விசிட் பண்ணக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அந்த இடம் நம்ம சொல்லலாம். நமக்கு டைமும் நல்லா ஸ்பெண்ட் ஆகும். ப்ளஸ் நம்ம நிறைய விஷயங்கள் அங்கே போனால் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி தெரியலைன்னா அதில் அங்கங்கே ஸ்கேனிங் கோடு வச்சுருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணால் நமக்கு அதுக்கான ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு டைம் நீங்கள் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணிவிட்டு வாங்க. இது வந்து நாங்கள் எடுத்த கிளிக்ஸ், இது எல்லாத்தையுமே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே.